நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள்.
சிறப்பு வகுப்புகள் கூடாது. காலாண்டு விடுமுறையில் தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது. பள்ளிகளுக்கு செப்டம்பர் 27 முதல் அக்டோபர் 5 வரை காலாண்டு விடுமுறை. பள்ளிக் கல்வித்துறை. தவெக கொடி விஜய் பதிலளிக்க உத்தரவு. தவெக கொடிக்கு தடை விதிக்க மறுத்த உத்தரவை ரத்து செய்ய கோரி தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை மேல்முறையீடு. மனுவிற்கு 6 வாரங்களில் பதிலளிக்க தவெக தலைவர் விஜய்க்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தங்களுடைய வர்த்தக கொடியைப் போல் தவெக கொடி இருப்பதால் தவெகவினர் சிவப்பு மஞ்சள் நிறங்களை பயன்படுத்த தடை விதிக்க கோரி மனு. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் புதுக்கோட்டை ஜெகபர் அலி கொலை வழக்கில் இன்று வரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சிபிசிஐடி போலீசார் காலதாமதம் செய்வதை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு நீதிமன்றம் மூலம் விரைவாக தண்டனை பெற்றுக் கொடுக்க கோரியும் தமிழ்நாடு முழுவதும் சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் 06/2025 திங்கட்கிழமை காலை 10:00 மணியளவில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டம் நடைபெறவுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஊழியர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டப் பணிகளை முற்றாக புறக்கணித்து கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். திருப்பதியில் கட்டுப்பாட்டு அறை. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் எனும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய பக்தர்களுக்கான ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் திறக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா வரட்டனப்பள்ளியில் அமைந்துள்ள தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் 3311 கிலோ வாட் துணை மின் நிலையம் ஊழியர்கள் பற்றாக்குறையினால் அவதிப்பட்டு வருவதாகவும் இந்த துணை மின் நிலையம் ஆனது 2020 இல் துவங்கப்பட்டுள்ளது. இதுவரையில் இந்த துணை மின் நிலையத்திற்கு சரியான விகிதாச்சார அடிப்படையில் ஊழியர்கள் நியமிக்கப்படவில்லை. எனவே இப்பகுதியில் பராமரிப்பு மற்றும் மின் நிலையத்தில் ஏற்படும் கோளாறுகளை சரி செய்ய தடுமாறும் ஊழியர்கள் இந்த குறைபாட்டை நீக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை மேற்கொள்வார்களா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சேமிப்புக் கணக்கிலுள்ள பணம் தானாக மியூச்சுவல் பண்டுக்கு போகும். வங்கி சேமிப்புக் கணக்கில் நம் தேவைக்கு அதிகமாக இருக்கும் பணம் தானாகவே மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுக்கு மாறி வருமானம் பெற வசதியாக ஜியோ பேமெண்ட்ஸ் வங்கி சேவிங்ஸ் ப்ரோ என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.